One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் பல சுவாரஸ்யமான தகவல்களும் கேள்விகளும் இருக்குது. அந்த வகையில் நம்மளுடைய நேயர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு நம்ம இந்த நேரத்தில் பதில் சொல்கிறோம். ஜாதகத்தில் வந்து சுத்த ஜாதகம் எது, அசுத்தமான ஜாதகம் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு கூடவே இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தில் வந்து நாலாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து கண்டிப்பாக எல்லா தோஷங்களும் நீங்கி மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள் அப்படின்னு சில நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் சில பேர் வீடியோலாம் பேசிகிட்டு இருக்காங்களே, இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கா, எனக்கு கூட தான் இருக்குது, நான் அந்த மாதிரி வரலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரே இன்னொரு கேள்வியும் சேர்த்து கேட்டிருக்காரு. ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலும், இது அஞ்சு பத்தில் இருந்தால் என்ன, பத்து அஞ்சில் இருந்தால் என்ன, இந்த கிரகங்கள் அங்கங்கே இருந்தால் இது வந்து மிகப்பெரிய யோகமாச்சே. அப்போ இந்த ரெண்டு அமைப்புகளும் ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா சகல தோஷமும் நீங்கி சகல யோகங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிருக்காரு. பரவாயில்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இது கிடைக்கும், அதுக்கு அது கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் கிடைக்குங்கிறத விட ஜோதிடத்தை கொஞ்சம் டெப்த்தாக படித்து நம்மளோட வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்த்து அதில் சில சந்தேகங்கள் எழுப்பும்போது பதில் சொல்வதற்கு நமக்கு நல்லாவே இருக்குது. பொதுவாகவே நாலு பதினொன்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கான்செப்ட் ஜாதகத்தில். நாலுங்கிறத வந்து நம்ம சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா நான்காம் இடம் வந்து தாயாரையும் குறிக்குது. தாயோட அரவணைப்பு வந்து ஒருத்தங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அந்த நான்காம் இடம் நல்லா இருக்கணும். அதே போல் நான்காம் இடத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நமக்கு யார் உதவி செய்வாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அப்புறம் நான்காம் இடம் நல்லா இருந்தால் தான் ஓரளவு படிக்க முடியும். அடுத்தது இந்த அடிப்படை தேவைகளுக்கு போராடாத ஒரு வாழ்க்கையை ஓரளவு கொண்டுட்டு போக முடியுங்கிறதுனால நான்குங்கிறது ரொம்ப முக்கியமாக கருதப்படுத்துது. அடுத்து பதினோராம் இடம். பதினோராம் இடம் அப்படின்னு பார்த்தாலே லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா. பொதுவாக லாபம் இல்லாத யார்ட்டையும் சில பேர் பேச மாட்டாங்க. நமக்கு அதில் என்ன லாபம் அப்படிங்கிறத பார்த்து தான் சில பேர் செய்வாங்க. பதினோராம் இடம் வந்து லாபம் மட்டுமே அல்ல, மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடியது. அதுதான் மனதுக்குள்ள ஒரு ஆசையை குறித்து இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடமும் பதினோராம் இடம் தான். ஸோ இந்த நாலாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல இருக்கிறதோ, பதினோராம் அதிபதி வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதோ உண்மையிலே சிறப்பு தான். இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிட நூல்களில் ஒரு இடத்துல அழகாக சொல்லிகிட்டே வருவாங்க. அழகாக நிறைய ரூல்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு விதிவிலக்குகளை கொடுத்துட்டே வருவாங்க. அப்படி பார்க்கும்போது சாதாரணமாகவே வந்து இந்த நாலாம் இடத்துக்குரிய கிரகமும் பதினோராம் இடத்துக்குரிய கிரகமும் பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது. முதல் கண்டிஷன் வைப்பாங்க. அடுத்தது இந்த பதினோராம் இடம்ங்கிறது வந்து பாதகஸ்தானமாக இருக்கக்கூடாது. அது ரெண்டாவது கண்டிஷன். இந்த கண்டிஷன் அப்ளை பண்ணிங்கன்னா பாதி பேர் ஓடி போயிடுவாங்க. முதல்ல உள்ள ஒரு விஷயத்த சொன்னால் தான் ஜாதகம் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு இது இருக்குன்னு எடுத்துகிட்டு நம்மளை பார்க்க வருவாங்க அப்படிங்கிறது சில ஜோசியர்களோட அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. நம்மளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் தான் நமக்கு வந்து முதலாளிகள், எஜமானர்கள் அப்படிங்கிற பார்வையோடு நம்ம சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். மக்கள் சமூகம் வந்து தெளிவடைஞ்சதுன்னா யாரும் குழப்ப முடியாது, ஏமாற்ற முடியாதுங்கிறதுக்கு தான் இவ்வளவு தகவலும். ஸோ இப்போ நாலாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல உட்காந்ததுன்னா சிறப்பு தான். பதினோராம் அதிபதி நான்காம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் அமர்ந்தாலும் சிறப்பு தான். இந்த ரெண்டு கிரகமும் பகை கிரகங்களாக இல்லாமல் இருப்பது ஃபஸ்ட்டு சிறப்பு. அடுத்தது இந்த பதினோராம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது Mesham, kadagam, thulaam, magaram இந்த நான்கு லக்கணங்களுக்கும் அது வந்து பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த நான்காம் அதிபதி சரலக்கணத்தில் பிறந்த ஒருத்தருக்கு நான்காம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா அவர் அடிப்படை தேவைக்கு மிகப்பெரிய அளவுக்கு போராடுவார். அப்படிங்கிறதுனால இது எல்லாம் சரி வராது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யோகம் ஒருத்தவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அது முதல்ல அது என்ன லக்னம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா அப்படி கணக்கு பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ சரலக்கணங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா அவங்க அடிப்படை தேவைகளுக்கு கடுமையாக போராடுவாங்க. அதே போல் பதினோராம் அடிப்படையை பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த பதினோராம் அதிபதி போய் நான்காம் இடத்தில் போய் அமர்ந்ததுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் வந்து அடிப்படை தேவைகளுக்கு போராட்டத்தை கொடுத்துரும். அதுதான் வந்து அந்த அடிப்படை தேவைகளை நம்ம எதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகள் எல்லாம் சிக்கல்களை உருவாக்கி கொடுத்துரும். இன்னும் சொல்லப்போனால் நாலாம் இடம் முதல்ல தாய் இல்லையா, தாய்க்கும் பிள்ளைக்குமே ஒரு பகையை உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்லாம் சொல்லிடுவாங்கல்ல. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த பதினோராம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ரொம்ப யோசித்து தான் பார்த்துட்டு வரணும். எப்படி எடுத்துக்கோங்களேன், மேஷ லக்னம்னு எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி வந்து சந்திரன், பதினோராம் அதிபதி வந்து சனி. இது வந்து ஒன்றுக்கொன்று பகை. அதே போல் பார்த்தீங்கன்னா கடக லக்னம்னு எடுத்துக்கிங்க, கடக லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன், பதினோராம் அதிபதியும் சுக்கிரன். அவரே பாதகாதிபதியாக வர்றதுனால அவர் எங்கே உட்காந்தாலும் அந்த சிக்கலை வந்து கரெக்டாக கொடுத்துருவாருங்கிறதுனால அதை எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் thulaam லக்கணம் அப்படின்னு எடுக்கும்போது நான்காம் அதிபதி வந்து சனி, பதினோராம் அதிபதி வந்து சூரியன். அப்போ சூரியனும் சனியும் இந்த இடத்துல சம்மந்தப்பட்ட அதுவே முதல்ல ஒன்றுக்கொன்று பகை கிரகங்கள். அதை தாண்டி சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மகர லக்கணம் இருக்கு இல்லையா, இந்த மகர லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், பதினோராம் அதிபதி யாருன்னு பார்த்தா அதுவும் செவ்வாய் தானே. இப்போ இது ரெண்டும் சம்மந்தப்படலாமா? ஏன்னா இந்த இடத்துல பாதகாதிபதியாக போகிறதுனால மகர லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருந்தாலே சிக்கலை கொடுக்குங்கிறதுனால இப்படியெல்லாம் பல விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது இப்போ நாலு பதினொன்று தொடர்புகளை வந்து பார்த்துட்டோம். இது ஒன்றுக்கு ஒன்று பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது. அடுத்தது பாதகஸ்தானத்தில் போய் அமரக்கூடாதுங்கிறத நம்ம எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் நம்ம வந்து நாலும் பதினொன்றும் ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத எடுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்துக்குரிய கிரகமும் பத்துக்குரிய கிரகமும் அப்படின்னு ஒன்று எடுக்கிறாங்க. இந்த ஐந்துக்குரிய கிரகமும் பத்துக்குரிய கிரகத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஐந்தாம் இடம் தான் நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய காதல், நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், அதே போல் நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய தன்மை, நல்லவங்களா கெட்டவங்களா அடுத்தவர்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறவங்களா, பரம்பரைக்கு நம்மளால் கெட்ட பேர் வராமல் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு போகணும். அடுத்தது நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இது எல்லாத்தையும் பார்த்துறோம். மந்திர சக்தின்னு சொல்கிறோம். மந்திரம் கைகூடணும்னா ஒரு ஜாதகத்தில் சாதாரணமாக ஹோமம் பண்ணுறவங்க கூட அந்த ஹோமம் பலிக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணும் இல்லையா? இதை எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அப்போ ஐந்துங்கிறது ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான இடம். ஒம்பது கூட சில லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானமாக வரும் ஸ்திர லக்னங்களுக்கு. ஆனால் ஐந்தாம் இடம்ங்கிறது எல்லா லக்னத்துக்கும் ஒரு முக்கியமான இடம். அதுதானே பூர்வ புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணிய இடத்துக்குரிய கிரகம் நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகமும் நல்ல கிரகமாக அமரணும்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வராங்க. ஸோ ஐந்தாம் இடம்ங்கிறது தான் எண்ணம். அதுக்கு அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். கர்மம் அப்படிங்கிறது பார்க்கும்போது கர்மத்துக்கு ரெண்டு விதமான பொருள் இருக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது கர்மமே கண்ணாயினர் இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செய் தொழில்கள், அவங்க சார்ந்த தொழில்களில் யார் முழு கவனமும் செலுத்துகிறாங்களோ அவர்களுக்காக இது சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அவங்க வந்து நிச்சயமாக வெற்றியை பண்ணுவாங்க. ஏன்னா மற்றவர்களுக்காக ஒரு வேலையை செய்யாமல் தான் வந்து மனசு முழுக்க செலுத்தி தான் எந்த வேலை எடுத்தாலும், நீங்கள் செய்கிற தொழில் மட்டும் இல்லை, எதை எடுத்தாலும் அந்த முடிக்கிற வரைக்கும் கவனமாக இருந்து செயல்படுறாங்கல்ல, அந்த மாதிரி செயலுக்கும் நாம் செய்யக்கூடிய வேலைக்குமே கர்மம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அடுத்தது இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குல்ல, ஈமச்சடங்குகள் இருக்குல்ல, அதுக்கு கூட கர்மம்னு ஒரு பேர் இருக்கிறதுனால அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இது எண்ணம், அந்த எண்ணத்துக்கு வந்து வடிவம் கொடுக்கறது மட்டும் இல்லை, செயல்படுத்துகிற இடம் அது. அப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து திங்கிங் ப்ராசஸ், அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ். அப்போ இந்த அஞ்சும் பத்தும் வந்து சம்மந்தப்படுறது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப நல்ல சிறப்பான விஷயந்தான். பெரிய அளவுக்கு மறுப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் நம்ம சில விஷயங்களை கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்படின்னா, இப்போ விருச்சிக லக்கணத்தை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு. அப்போ வந்து ஒரு பக்கம் ரெண்டாம் இடம், இன்னொரு பக்கம் ஐந்தாம் இடம். நம்ம இந்த இடத்துல ஐந்தாம் இடத்தை மட்டுமே பேசுகிறதுனால ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமான குரு ஒரு நல்ல சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது பத்தாம் இடத்துக்குரிய கிரகம்ங்கிறது பார்த்திங்கன்னா சூரியன். இப்போ இந்த சூரியனும் குருவும் ஒரு வகையில் வந்து சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா ரெண்டும் சேருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விருச்சிக லக்கணமாக பிறந்து சூரியனும் குருவும் சேர்ந்து குரு அஸ்தங்கமாகாத சூழ்நிலைகளில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் ஒரு நல்ல இடத்துல இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எண்ணம் குரு, அந்த பக்கம் செயல் சூரியன், இது ரெண்டும் நட்பு கிரகம். இது ரெண்டும் சேர்ந்து மறைவிடங்களில் இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், தொழிலில் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவதற்காக இதை சொல்லுவாங்க. அப்போ அஞ்சு பத்துங்கிறது விருச்சிக லக்னத்துக்கு ஓகே. எல்லா லக்னத்துக்கும் ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சரியாக அமையிறது இல்லையே.
இதே viruchika லக்னத்துக்கு ஐந்துக்குரிய கிரகமான குரு போய் பத்தாம் இடத்துல உட்காருதுன்னு வச்சுப்போம். பத்தாம் இடத்துல குரு உட்கார்றது சிறப்பாக நம்ம என்ன சொல்லுவாங்க, அந்தணன் பத்தில் தனித்து நிற்க அவதிகள் மெத்த உண்டும்பாங்க. இன்னொரு பக்கம் கோச்சாரத்தில் குரு பத்தாம் இடத்துக்கு வரும்போது தான் சிவனே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி காசிக்கு போனான் கையில் மண்டை ஓட்டோட, அப்படி ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் குரு வந்து பத்தாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே இது ஒன்று வருது. இன்னொரு பக்கம் எடுத்திங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, பத்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடங்கள் மாறி இருக்கிறது சிறப்பாக கூட இருக்கலாம். இப்போ வந்து பத்தாம் இடத்துல போய் குரு உட்காந்துதுன்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு அது சிறப்பாக இருக்கும்? ஏற்கனவே நம்ம viruchika லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தால் நல்லா வராதுன்னு சொன்ன மாதிரியே தான் சிம்ம லக்கணத்துக்கும் போய் குரு போய் பத்தாம் இடத்துல உட்காந்தா அவங்களும் பணத்துக்கு படாத பாடுபடுவார்கள், போராடுவார்கள். அதனால் பொதுவாக இது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் எடுக்கணும். நம்ம எடுத்தோடனே வந்து ஒரு ஜோதிட விதிகளை மட்டுமே எடுத்துகிட்டு ஒரு முடிவுக்கு வந்தோம்னா பல நேரங்களில் பலன் சொல்லுவது வந்து தவறாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம சிம்ம லக்கணத்தை பார்ப்போம். சிம்ம லக்கணத்திலே இன்னொரு தடவை நம்ம இன்னொரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்துடுது, பத்தாம் அதிபதினு பார்க்கும்போது சுக்கிரன் வந்துடுது. இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு இடத்துல சேர்ந்து உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக வந்து குழப்பத்தை தவிர நல்ல பலன்கள் கிடைக்காது. சில புத்திசாலிங்க கஜலட்சுமி யோகம்ட்டு போயிடுவாங்க, அது தவிர சொல்ல தெரியாது. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது சிறப்பு கிடையாதுங்கிறதான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் குருவும் சூரியனும் சேர்ந்து நல்ல நிலையில், அதாவது நல்ல நிலைங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கிறோன்னா சூரியனோட நெருக்கமான பாகிக்கு வந்து குரு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அஸ்தங்கம் ஆயிடுது இல்லையா? அது இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு சேர்க்கையும் அஸ்தங்கம் இல்லாமல் இருந்தால் கூட மறைவிடங்கள்லேருந்து பெரிய அளவுக்கு பயன் கிடையாது. அப்படிங்கிறதுனால இதை வந்து ரொம்ப யோசித்து யோசித்து சொல்லணும். பொதுவாக நாலாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பதும் பதினோராம் அதிபதி நாலாம் இடத்தில் இருப்பதும் ரெண்டும் பகை கிரகங்களாக இல்லாத பட்சத்தில் நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் பாதகாதிபதி இல்லாத பட்சத்திலும் ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலோ பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலோ நல்ல பலனை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கிரகங்களும் எந்த சேர்ந்து இருக்கா, அதுக்குள்ள தன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் நாம் முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இது ஜோதிட ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தெளிவுபடுத்துறதுக்கான பல விஷயங்கள் நான் சொல்கிறேன். சும்மா ராசி அப்படி இப்படின்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்து இதை வாங்கி வச்சுங்க பணக்காரன் ஆகிடுவீங்கன்னு பார்ப்பாங்க. ஆனால் நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு இது சரியாக இருக்கா, சொன்னது சரியானு செக் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த விதமான பலன்களையும் இதை எப்படி அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த பகுப்பாய்வு பண்ணுறது எப்படிங்கிறதையும் எனக்கு தெரிஞ்ச வகையில் பொதுமக்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.